பிள்ளையானை கைது செய்வதென்றால் ராஜபக்சர்களை ஏன் பயங்கரவாத தடை கைது செய்ய முடியாமல் இருக்கின்றது? இனிய பாரதி ரா மஹிந்த ராஜபக்சவினுடைய செயலாளராக கடமையாற்றி இருக்கின்றார், பிரத்யேக செயலாளராக. பிள்ளையான் யார்? யாரினுடைய ஒத்துழைப்பில், யாரினுடைய வழிகாட்டலில், யாரினுடைய பங்களிப்பில் பிள்ளையான் இயங்கிக் கொண்டிருந்தார்? ராஜபக்சர்களுடைய பங்களிப்பில் இயங்கினார் என்பது குழந்தைகளுக்கு கூட தெரியும். அனுரகுமார திசாநாயக்க என்ற ஒரு நபர் வைக்கும் கையெழுத்தினால் யார் குற்றவாளி என்று தீர்மானிக்க முடியாது என்பதைத்தான் இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது யாருக்கு எதிராக பயன்படுத்தப்படுகின்றது என்பதை நாங்கள் மிக உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் உருவான நாளிலிருந்து இந்த நாட்டிலே போராடி கொண்டிருப்பவர்களை அடக்குமுறை செய்வதற்காக தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்று வரை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஷொஹைல் என்கின்ற நபர், ஜலீல் என்கின்ற நபர், ருஸ்தி என்கின்ற மூன்று முஸ்லிம் நபர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தில் இந்த அரசு வந்த பிறகு கைதாகி இருந்தார்கள். இவர்கள் யார்? பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற முஸ்லிம் மக்கள் பயங்கரவாதிகளாக இந்த அரசின் கண்ணுக்கு தெரிகின்றார்கள். இந்த அரசு பலஸ்தீனிய விடுதலை தொடர்பாக என்ன நிலைப்பாட்டில் இருந்திருக்கின்றது? அதே நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் எந்த அடிப்படையில் இவர்களுக்கு பயங்கரவாதியாக தெரியக்கூடும்? ஒரு அடக்குமுறைக்கு எதிராக, உலகத்தில் இடம்பெறுகின்ற மாபெரும் கொலைக்கு எதிராக, சிறுவர்கள் இறப்பதற்கு எதிராக ஒருவன் கொதித்தெழுவது, ஒருவன் போராடுவது, அதற்கு எதிராக வாசகங்களை சொல்வது எந்த ஊரில் பயங்கரவாதம் என்று வரையறை செய்யப்படுகின்றது? பல போராட்டங்களை கண்டவர்கள், ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஜேவிபியினர். ஜேவிபியினருக்கு ஒரு அடக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுக்கும் ஒருவன் எப்படி பயங்கரவாதியாக என்று தெரிகின்றார்? உங்களுக்கு அதிகாரம் வந்த பிறகு உங்களில் ஏற்பட்ட மாற்றம் என்பது மிகவும் மோசமானது. அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டம் வேண்டாம் என்று நாங்கள் போராடும் போதெல்லாம் எங்களோடு நின்று போராடியவர்கள் நீங்கள். உங்களுடைய போராட்டம் இன்று எங்கே சென்றது? நீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று மக்களிடம் கூறி வாக்குகளை வாங்கினீர்கள். ஆனால் நீக்கவில்லை. நீக்கவில்லை என்றாலுமே அதனை நீக்குவோம் என்று கூறிக்கொண்டு அதனை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நாட்டில் தாராளமாக சட்டங்கள் இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க என்ற ஒரு நபர் வைக்கும் கையெழுத்தினால் யார் குற்றவாளி என்று தீர்மானிக்க முடியாது என்பதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கின்றோம். முத்தையா சகாதேவன் என்கின்ற நபர் வெறும் மரக்கிளைகளை வெட்டியதற்காக பதினைந்து வருடம் சிறையில் இருந்து இறந்திருக்கின்றார். ஆரூரன் என்கின்ற மொரட்டுவ பல்கலைக்கழக மாணவர் பதினாறு வருடம் சிறையில் இருந்த பிறகு அவர் எந்தவித குற்றமுமற்றவர் என்று விடுதலையாகி இருக்கின்றார்.
இதே போன்று எத்தனையோ அரசியல் கைதிகள் பதினைந்து இருபது வருடம் சிறையில் இருந்த பிறகு குற்றமற்றவர்கள் என்று விடுதலையாக இருக்கின்றார்கள். பதினைந்து இருபது வருடத்தின் பிறகு ஒருவரை குற்றமற்றவர் அற்றவர் என்று சொல்லி விடுதலை செய்யும் நிலையில் தான் பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்றது. ஒரு நிரபராதியை தண்டிக்கின்றது. இதுதான் மிக இலகுவாக பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாக நாங்கள் கூறக்கூடிய விடயம். ஒரு நிரபராதியை பயங்கரவாத தடை சட்டம் தண்டிக்கின்றது. அதே போல் தமிழ் முஸ்லிம் மக்களிடம் மட்டும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், வைத்தியர் ஷாஃபி அவர்கள் கட்டாய கருத்தடை செய்கின்றார். பெண்களுக்கு தெரியாமலே அவர்கள் இனி குழந்தை பெற முடியாது என்கின்ற நிலையில் அவங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்கின்றார் என்ற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. சிங்கள இனத்தை அழிக்க வந்து விட்டார் என்று குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. ஆனால் பின்னர் அது பொய் என்று நிரூபணமானது. இதேபோல் சுகாதார அமைச்சர் ஹேலி ரம்புக்வெல இந்த நாட்டினுடைய மக்களை கொலை செய்வதற்கு, இந்த நாட்டு மக்களை கொல்வதற்கு பாக்டீரியாக்கள் அடங்கிய உப்பு நீர் அடங்கிய மருந்துகளை இறக்குமதி செய்து கொடுத்திருக்கின்றார் புற்றுநோயாளர்களுக்கு. இது தீவிரவாதம் இல்லை. இவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைதாக மாட்டார்கள். பிள்ளையான் இனியபாரதி பயங்கரவாத தடை சட்டத்தில் கைதாக இருக்கின்றார்கள். இருக்கட்டும், பிள்ளையான் இனியபாரதி என்ன செய்தார்கள் என்பது யாவருக்கும் தெரியும். ஆனால் பிள்ளையான் யார்? யாரினுடைய ஒத்துழைப்பில், யாரினுடைய வழிகாட்டலில், யாரினுடைய பங்களிப்பில் பிள்ளையான் இயங்கிக் கொண்டிருந்தார்? ராஜபக்சக்களினுடைய பங்களிப்பில் இயங்கினார் என்பது குழந்தைகளுக்கு கூட தெரியும். பிள்ளையானை கைது செய்வதென்றால் ராஜபக்சக்களை ஏன் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்ய முடியாமல் இருக்கின்றது? இனிய பாரதி ரா மஹிந்த ராஜபக்சவினுடைய செயலாளராக கடமையாற்றி இருக்கின்றார், பிரத்யேக செயலாளராக. இந்த ஆயுதத்தை வைத்திருக்கின்ற குழுக்களுக்கு அதிகாரங்களை கொடுத்து ஆயுதங்களை கொடுத்து கொலை செய்ய தூண்டியது யார்? யாருக்காக இவர்கள் இந்த அரசியல் கொலைகளை நிகழ்த்தினார்கள் என்பதை முதலில் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த கொலைகளுக்கு பதில் வேண்டும். இந்த கொலைகளின் பின்னணியில் யார் இருந்திருக்கின்றார்கள் என்று தெரிய வேண்டும். இன்று உள்துறை அமைச்சர் மிக தெளிவாக கூறுகின்றார், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக அனைத்து விடயங்களும் தெரியும். பிள்ளையானுக்கு எப்பொழுதோ தெரிந்திருக்கின்றது. பிள்ளையான் யாருக்காக ஈஸ்டர் தாக்குதல் நடத்தி இருக்க முடியும்? தாஜ் ஹோட்டலில் இருந்து ஏற்கனவே தகவல் சென்றிருக்கின்றது. எனவே பயங்கரவாத தடை சட்டம் என்பது குற்றவாளிகளாக இருந்தாலும் யார் மீது பிரயோகிக்கப்படுகின்றது என்கின்ற விடயத்தில் நாங்கள் பெரும் தோல்வியை சந்தித்திருக்கின்றோம். எந்த ஒரு அரசும் அதனை உண்மையாக யார் மீது பிரயோகிக்க வேண்டும் என்றால் பிரயோகிக்க மாட்டார்கள். எனவேதான் இது ஒரு அடக்குமுறை சட்டமாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்த சட்டம் இருக்கவே கூடாது. இந்த சட்டம் ஒரு அடக்குமுறையான சட்டம். இது அப்பாவிகளை கொல்கிறது. இந்த சட்டம் வேண்டாம் என்று நாங்கள் தெளிவாக குறிப்பிடுகிறோம்.
இந்த சட்டத்தை நாங்கள் நீக்க வேண்டும். இந்த சட்டம் இருக்கவே கூடாது. இதுதான் எங்களுடைய முடிவு. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு முடிவு கட்டுவோம். பயங்கரவாத தடை சட்டத்தை இந்த நாட்டிலிருந்து அகற்றுவோம். அதுவரை நாங்கள் ஓய மாட்டோம். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் முடிவு பெறாது. எங்களுடைய போராட்டத்தின் ஊடாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் இல்லாமல் ஆக்கப்படும். தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தில் தடுத்து வைக்கின்ற அப்பாவிகளை நாங்கள் விடுதலை செய்வோம். குற்றவாளிகளுக்கு சரியான சட்டங்கள் இந்த நாட்டில் இருக்கின்றது, அவற்றைத்தான் பயன்படுத்த வேண்டும். நீதித்துறை தான் யார் குற்றவாளி என்று தீர்மானிக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய கையெழுத்து தீர்மானிக்க முடியாது என்பதை நான் இன்று ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன்.